Best camera under one lakh அப்படின்னு நீங்கள் கூகுள் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தான். ஃபர்ஸ்ட் டைம் கேமரா வாங்குறவங்க ninety percent of the time தப்பாக வாங்குறதுக்கு முக்கியமான காரணம் வந்து அவசரப்பட்டு வாங்குறது. கிட்டத்தட்ட five hundred comments and D M வந்து என்ன கேமரா வாங்கலாம் அப்படின்னு சொல்லியே வந்து என்கிட்ட கேட்டிருக்காங்க. என்கிட்ட இவ்வளோ பட்ஜெட் இருக்கு, என்ன கேமரா வாங்கலாம், இதுதான் வந்து மோஸ்ட் காமனான கேள்வி. இப்போ நான் வந்து உங்ககிட்ட என்கிட்ட ஒரு ஒன் லேக் இருக்கு, என்ன வண்டி வாங்கலாம் அப்படின்னு கேட்டால் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ அப்பாக நிறைய கேள்வி கேட்பீங்க. எதுக்காக நீங்கள் வண்டி வாங்குறீங்க, பைக்கா ஸ்கூட்டரா அப்படின்னு ஆரம்பிச்சு நிறைய ஃபாலோ அப் கேள்வி வந்து வரும். ஸோ அதே தான் நானும் கேட்க போகிறேன். இந்த வீடியோவில் வந்து என்னென்ன கேள்வி நீங்கள் கேமரா வாங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக உங்களை நீங்களே கேட்கணும் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். எடுத்த உடனே உங்களுக்கு சிம்பிளாக ஒரு இம்பார்ட்டண்ட்டான டிப் வந்து நான் கொடுத்துட்றேன். கேமரா வாங்கணும்னு தோணுச்சுன்னா உடனே வாங்கிடாதீங்க, கொஞ்சம் டிலே பண்ணுங்க. இந்த டிலே பண்ணுற கேப்பில் கேமரா வந்து கண்டிப்பாக ரெண்ட் பண்ணி பாருங்க. என்னோட ஃபோட்டோகிராஃபி கரியரை நான் வந்து ரெண்ட் பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணேன். டூ தௌசண்ட் லெவனில் வந்து என்கிட்ட வந்து ஒரு எயிட் தௌசண்ட் ருபீஸ் சேவிங்ஸில் இருந்தது. அதில் பார்த்தா எந்த கேமராவும் பட்ஜெட்டில் வரவே இல்லை. சர்ச் பண்ணி பார்த்ததுல ஒரு thousand seven hundred and fifty ருபீஸ்க்கு ஒரு two point seven five lakhs camera and lens, இது ரெண்டுமே வந்து ஒரு நாளுக்கு ரெண்ட்டுக்கு கிடச்சிது. ஸோ இதை வச்சு தான் நான் வந்து என்னோட ஃபோட்டோகிராஃபி கரியரை வந்து ஸ்டார்ட்டே பண்ணேன். இந்த வீடியோ வந்து ஒரு லாங்கான வீடியோ, சிக்ஸ் முக்கியமான கேள்விகளை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் சிக்ஸ் பார்ட்ஸ் அந்த வீடியோ பிரிச்சிருக்கேன். வெறும் தியரி மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக கேமராஸ் நான் வந்து அங்கங்கே சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஃபிஃப்டி கேமராஸ் வந்து இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்க்கலாம். அண்ட் அது எல்லாமே வந்து சஜஷன்ஸ் தான். நீங்கள் வந்து கேமரா வாங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு வாங்குறது ஒரு அட்வைசபிளான விஷயம். இந்த வீடியோக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி இம்பல்சிவ் கேமரா பையிங் பற்றி ஒரு சின்ன விஷயம் சொல்ல விரும்புகிறேன். இம்பல்சிவ் கேமரா பையிங்னா உங்களுக்கு கேமரா வாங்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்து நீங்கள் வந்து துடிச்சிட்டு இருக்கீங்க. இப்போ இது வந்து மூணு விஷயத்தினால நடக்குது. First dopamine. இந்த டோபமின் அப்படின்றது ஒரு எக்ஸைட்மெண்ட் ஹார்மோன். கேமரா வாங்கினா ஒரு எக்ஸைட்மெண்ட் இல்லை, ஆனால் வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்பெசிஃபிகேஷன் பார்க்குறது, ரிவ்யூஸ் பார்க்குறது, நிறைய கம்பேரிசன் வீடியோ பார்க்குறது, இதெல்லாம் பார்க்கும்போது கிரியேட் ஆகிற ஒரு எக்ஸைட்மெண்ட். இது அடுத்து என்ன பண்ணும் அப்படின்னா ஃபோமோ கிரியேட் பண்ணும். ஃபோமோனா ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட். இன்னொருத்தவங்க ஒரு பர்டிகுலர் கேமரா வச்சிருக்காங்க, அதனால அதை நான் வாங்கினா நானுமே அந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறது வந்து இந்த ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்டை வந்து இன்னும் கொஞ்சம் தூண்டி விடும். இதுக்கு அடுத்து ஃபைனலாக இது ரெண்டுமே கேமரா உடனே வாங்கணும் அப்படின்ற ஒரு அர்ஜை வந்து புஷ் பண்ணும். வாங்கணும்னு ஆசைப்பட்டு வாங்கலை அப்படின்னா உங்கள் பிரெயினில் வந்து ஒரு இன்கம்ப்ளீட் லூப் வந்து ஃபார்ம் ஆகும். அண்ட் நம்ம பிரெயினுக்கு இன்கம்ப்ளீட் லூப் சுத்தமாக பிடிக்காது. ஸோ உங்களை இன்னும் கொஞ்சம் இந்த கேமரா வாங்க சொல்லி புஷ் பண்ணும். இப்போ இங்கே வந்து மோஸ்ட் ஷாக்கிங் விஷயம் என்னன்னா, நீங்கள் கேமரா வாங்கின அடுத்த நிமிஷமே இந்த டோபமீன் வந்து ட்ராப் ஆயிரும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களோட டோபமீனுக்கும் எனக்கும் இருக்கிற ஒரு போட்டி தான். நீங்கள் காசு வேஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது தான் என்னோட பிரைமரி கன்சர்ன். learn photography தமிழோட ஒரு கோல்டன் ரூல் என்னன்னா, ட்ரை பிஃபோர் you by. கண்டிப்பாக minimum three to four times ஒரு கேமராவோ லென்ஸோ டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்குங்க. கேமரா வாங்க போறீங்கன்னா ஃபர்ஸ்ட் கேள்வி எதுக்காக வாங்குறீங்க? பட் அதுக்கு முன்னாடி நம்ம சிம்பிளாக பார்க்கலாம். கேமரா வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுக்கணுன்றதுக்காக வாங்குறீங்களா இல்லை வீடியோ எடுக்கணுன்றதுக்காக வாங்குறீங்களா? உங்களுக்கு ஃபோட்டோகிராஃபி தான் கோல் அப்படின்னா உங்களோட கேமரா சாய்ஸஸ் வந்து டோட்டலாக வேறையாக இருக்கும். அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் நான் கேமராஸ் வந்து சஜஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். மூணு பட்ஜெட் அப்புறம் மூணு பிராண்ட், இதை பேஸ் பண்ணி உங்களுக்கு கேமரா வந்து மாடல்ஸ் வந்து வந்துட்டே இருக்கும். அண்ட் இது கீழே சிம்பிளாக ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் வந்து போடுறேன். அண்ட் ஸோ ஃபோட்டோகிராஃபி அப்படின்னா இந்த மாதிரி கேமராஸ் வந்து நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவேன்.
இப்போ நீங்கள் வீடியோ அப்படின்னு உங்களோட சாய்ஸ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு பாத் இருக்குது. ஒன்று சினிமா கேமராஸ் யூஸ் பண்ணுறது, இன்னொன்று ஹைப்ரிட் கேமராஸ் யூஸ் பண்ணுறது. இப்போ சினிமா கேமராஸ் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ். ப்ராப்ளமாக ஆனால் வீடியோஸ்க்கு யூஸ் பண்ணுற ஒரு கேமரான்னு பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் கேமரா. இன்னைக்கு ரெண்டுமே, அதாவது ஃபோட்டோ வீடியோ ரெண்டையும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஃபீச்சர்ஸ் இருக்கிறது தான் வந்து இந்த hybrid cameras. So movie making, documentary அப்படின்னு போயிட்டா உங்களுக்கு சினிமா கேமரா சூட் ஆகும். இந்த சைட் வெட்டிங்ஸ் இல்லை நீங்கள் வந்து கமர்ஷியல் வீடியோஸ்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா ஹைப்ரிட் கேமராஸ் ஓரளவுக்கு நல்லா யூஸ் ஆகும். இப்போ இங்கே ட்விஸ்ட் என்னன்னா, எனக்கு ஃபோட்டோவும் பயங்கரமாக இருக்கணும், வீடியோவும் பயங்கரமாக இருக்கணும் அப்படின்னா உங்கள் கேமராவோட காஸ்ட் வந்து கண்டிப்பாக ஹையர் எண்டில் தான் இருக்கும். அண்ட் ஹைப்ரிட் கேமராஸ் எல்லாம் இந்த ஹையர் எண்டில் தான் வந்து இருக்கும். இன்னைக்கு எல்லா கேமரால வந்து ஃபோட்டோ வீடியோ ரெண்டுமே டீசெண்டாக எடுக்கலாம். நீங்கள் என்ன பர்பஸ்க்காக வீடியோ எடுக்கிறீங்க இல்லை என்ன பர்பஸ்க்காக ஃபோட்டோ எடுக்கிறீங்க அப்படின்றதுல கிளியராக இருந்தீங்க அப்படின்னா இந்த சாய்ஸை வந்து நீங்கள் பெட்டராக பண்ணலாம். ஸோ சில சினிமா கேமராஸ் வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்கேன், அதை வந்து கண்டிப்பாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். ஹைப்ரிட் கேமராஸ் அதே மாதிரி வீடியோ அண்ட் ஃபோட்டோக்கு ஸ்பெசிஃபிக்காக இருக்கிற மாதிரி கேமராஸும் நான் வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறீங்க, என்ன மாதிரி வீடியோ எடுக்கிறீங்க, அதாவது என்ன ஜானர் ஆஃப் ஃபோட்டோகிராஃபி வீடியோகிராஃபிக்குள்ள போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்றத பேஸ் பண்ணி இந்த டிசிஷனை இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கலாம். ஸோ என்ன ஜானர் பண்ணுறது அப்படின்றது வீடியோவில் நம்ம லேட்டர் கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ சிம்பிளாக நம்ம வந்து ஃபோட்டோவா வீடியோவா அப்படின்றது கிளியர் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து எதுக்காக கேமரா வாங்குறோம் அப்படின்றத பார்க்கலாம். எதுக்காக கேமரா வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா எனக்கு வந்து வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபி எடுக்கணும் இல்லை ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணும் அந்த மாதிரி ஆஸ்பெக்டை பற்றி நான் பேசல. உங்களோட யூசர் லெவலோட இன்வால்மெண்ட் எவ்வளோ தூரம் இருக்க போகுது, நீங்கள் சீரியஸாக யூஸ் பண்ண போறீங்களா இல்லை கேஷுவலாக யூஸ் பண்ண போறீங்களா ப்ரொஃபஷனலாக யூஸ் பண்ண போறீங்களா அப்படின்றத நான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த லெவல் ஆஃப் யூஸை பொறுத்து நான் வந்து ஒரு அஞ்சு டைப் ஆஃப் யூசர்ஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் யூசர் டைப் பார்த்தீங்கன்னா கலெக்டர். இவங்க வந்து சிம்பிள், லக்ஸுரி அண்ட் வெறும் இம்பல்ஸுக்காக வாங்குறவங்க. இந்த யூசருக்கு வந்து கேமரா வேணும், அவ்வளோதான். இவங்க வந்து இந்த கேட்ஜெட்ஸ், டெக்னாலஜி இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க. ஸோ நீங்கள் வந்து பட்ஜெட் எவ்வளோ அப்படின்னு டிசைட் பண்ணிட்டு நீங்கள் எந்த கேமரா வேணாலும் வாங்கலாம். பட் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, நிறைய ஆஸ்பெக்ட்ஸ் வந்து கிளியர் ஆகும். ஸோ இந்த கலெக்டர் டைப் ஆஃப் யூசருக்கு நான் வந்து சில கேமரா சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து ஃபிஃப்டி தௌசண்ட்லேருந்து ஆரம்பிச்சு த்ரீ டு ஃபோர் லேக்ஸ் வரைக்கும் நிறைய கேமராஸ் இருக்குது. இது போக ஃபன் அண்ட் எக்ஸ்பெரிமெண்ட்லாம் சில கேமராஸும் நான் சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஆரம்பிச்சு ஈஸியாக one lakh to one point five lakh வரைக்கும் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ரெண்டாவது யூசர் டைப் பார்த்தீங்கன்னா வாண்டரர். இது வந்து ஃபன் அண்ட் கேஷுவலான யூசர். இவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எடுக்கிறதுக்கு, இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணுறதுக்கு, சும்மா ட்ராவல் அப் எடுக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து ஒரு கேமரா தேடுறவங்க. இங்கே கோல் வந்து இந்த ஃபன் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கணும், ட்ராவல் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், காம்பேக்டாக இருக்கணும். டிஜெக்ட் ஆகிடாதீங்க. இங்கே வந்து ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்து கேமரா ஃபோன் தான். அப்படி இல்லை எனக்கு வந்து கேமரா தான் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்க்க போகிற கேமராஸ் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று காம்பேக்ட் கேமரா, இன்னொன்று வந்து டிஎஸ்எல்ஆர் அல்லது மிரர்லெஸ் கேமரா. அகைன் நீங்கள் கேமரா வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது வந்து பெட்டர். இங்கே அகைன் சிம்பிள் சஜஷனாக நான் ஒரு செட் ஆஃப் கேமராஸ் வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். ஃபோன் கேமராஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபோனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, மெகா பிக்சலை பேஸ் பண்ணி கேமரா வாங்காதீங்க. உங்கள் ஃபோன் கேமரா வந்து சென்சார் சைஸ் எவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ அது பெருசாக இருக்கோ உங்கள் ஃபோன் கேமரா வந்து பெட்டராக இருக்கும். இது போக காம்பேக்ட் கேமராஸாக சில சஜஸ்ட் பண்ணியிருக்கேன் அண்ட் டிஎஸ்எல்ஆர் மிரர்லெஸ் கேமராஸும் சஜஸ்ட் பண்ணியிருக்கேன்.
அடுத்த யூசர் டைப் வந்து எந்தூசியஸ்ட். இவங்க வந்து ஒரு ஹாபி அல்லது கிரியேட்டிவ் அவுட்லெட்டுக்காக கேமரா வாங்கணும்னு நினைக்கிறவங்க. ஒரு விஷயம் இங்கே என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா, இது வந்து ஈஸியான ஹாபி கிடையாது. அண்ட் கண்டிப்பாக மற்ற ஹாபிஸை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான ஹாபி கூட. மினிமமாக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் லேர்ன் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இந்த யூசருக்கு சில கேமரா சஜஷன்ஸ் வந்து இதுதான். ஃபைனலி ரெண்டு யூசர் பார்க்கலாம். ஒன்று வந்து பிளானர், இன்னொன்று வந்து ஆர்டிசன். இந்த பிளானர் அப்படின்றவங்க செமி ப்ரொஃபஷனல் அல்லது பார்ட் டைம் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறவங்க. அண்ட் ஆர்டிசன் வந்து ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃபி அல்லது வீடியோகிராஃபி பண்ணணும்னு நினைக்கிறவங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஆர்டிசன் யூசரை பற்றி பார்க்கலாம். இவங்க ஃபுல் ஃப்ரேம் கேமராஸ் போகிறது பெட்டர். ஏன்னா சிம்பிளாக லென்ஸ் வெரைட்டி ஜாஸ்தியாக இருக்கும். அண்ட் இண்டஸ்ட்ரி ஸ்டாண்டர்டாக நீங்கள் எங்கே போனாலும் இந்த கேமரா இருக்கா அப்படின்ற பேச்சு வந்து கண்டிப்பாக வரும். இந்த ஃபுல் ஃப்ரேம் கேமரா இல்லாமல் நீங்கள் கண்டிப்பாக எடுக்கலாம். பட் ஒன்ஸ் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா இவ்வளோ தூரம் இன்வெஸ்ட் பண்ணுறோம், இதில் ஃபுல் ஃப்ரேமே வாங்கிட்டு போயிடலாமே அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கு தோணும். அண்ட் இந்த ஃபுல் ஃப்ரேம்னா என்ன, டைப்ஸ் ஆஃப் கேமரா அப்படின்றத போக போக நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். இப்போதைக்கு ஃபுல் ஃப்ரேம் கேமரா ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃபிக்கு சூட்டபிளாக இருக்கும் அப்படின்றத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த யூசருக்கு கேமரா சஜஷன்ஸ் வந்து இதுதான். அடுத்து பிளானர்ஸ். பிளானர்ஸுமே கண்டிப்பாக வந்து ஃபுல் ஃப்ரேம் கேமரா போயிடலாம். பை சான்ஸ் அவ்வளோ தூரம் பட்ஜெட் போட்டு போக முடியல அப்படின்னா ஒரு மிட் ரேஞ்ச் கேமரா வாங்கிட்டு சின்ன சின்ன ஷூட்ஸ் எல்லாம் அதை வச்சு பண்ணிட்டு ப்ரொஃபஷனல் ஷூட்ஸ் வரும்போது கண்டிப்பாக கேமராவை ரெண்ட் பண்ணி நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த பிளானர் அல்லது செமி ப்ரொஃபஷனல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு உண்டான கேமரா சஜஷன்ஸ் வந்து இதுதான். இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக நான் சொன்ன மாதிரி டைப்ஸ் ஆஃப் கேமரா. பட் அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் நம்ம வந்து கிளியர் பண்ணிடுவோம். உங்கள் ஸ்கில் லெவல் என்ன? இப்போ நீங்கள் வந்து ஒரு பிகினரா இல்லை இன்டர்மீடியட்டா இல்லை ஒரு அட்வான்ஸ்ட் யூஸரா? ஒரு பிகினருக்கு முக்கியமான விஷயம் வந்து ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது ஈஸியாக இருக்கணும். ஸோ கேமரா ஹேண்டில் பண்ணுறது, இன்டர்ஃபேஸ், பட்டன், செட்டிங்ஸ் இதெல்லாமே ஈஸியாக இருந்தால் நீங்கள் கேமரா வந்து அடிக்கடி எடுத்து யூஸ் பண்ணுவீங்க. இது போக அந்த கேமராவில் ஆட்டோமேட்டிக் மோட்ஸ் வந்து நிறையா இருக்கும். அண்ட் எல்லா கேமரா பிராண்ட்ஸ்லையுமே இந்த பிகினர் யூசருக்கு பிகினர் மாடல்ஸ் வந்து நிறையா இருக்குது. இங்கே கோல் வந்து சிம்பிள், இந்த கேமரா யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்தால் நீங்கள் இந்த கேமராவை அடிக்கடி யூஸ் பண்ணுவீங்க. ஸோ ஒரு பிகினருக்கு என்னென்ன கேமரா மாடல் சஜஷன்ஸ் அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து இன்டர்மீடியட் யூசர். இவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு கேமரா வந்து ஆல்ரெடி ஹேண்டில் பண்ண தெரியும், எக்ஸ்போஜர் ட்ரையாங்கிள்னா என்னன்னு தெரியும், கேமராவோட செட்டிங்ஸை வந்து மேனுவலில் போட்டு யூஸ் பண்ண தெரியும். கண்டிப்பாக one or two models down the line போய் நீங்கள் சூஸ் பண்ணால் பெட்டராக இருக்கும். அப்படி இல்லை பண்ண முடியல அப்படின்னா at least lens variety choice அது உங்களுக்கு இருக்கணும். அப்படி இல்லைன்னு பட்ஜெட்காக நீங்கள் வந்து பிகினர் மாடல் வாங்கினீங்கன்னா நீங்கள் வந்து கேமரா யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக லிமிட்டடாக ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு இன்டர்மீடியட் யூசருக்கான கேமரா சஜஷன்ஸ் வந்து இதுதான். Finally advanced user. இந்த யூசருக்கு ஆல்ரெடி ஷூட்டோட ஒர்க் ஃப்ளோ வந்து ப்ராப்பராக தெரியும். ஸோ இவங்களுக்கு வந்து பயங்கர ஃபீச்சர் ரிச்சாக லென்சஸ், வெரைட்டிஸ், ஆக்சசரிஸ் இதெல்லாம் சப்போர்ட் பண்ணுற மாதிரி கேமரா இருந்தால் தான் பெட்டராக இருக்கும். ரைட், ஸோ இந்த மூணு ஸ்கில் லெவலில் நீங்கள் எந்த ஸ்கில் லெவல் அப்படின்றத கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு அடுத்து நம்ம என்னென்ன டைப்ஸ் ஆஃப் கேமராஸ் இருக்குது அப்படின்றத நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். கேமரானா உடனே நீங்கள் வந்து டிஎஸ்எல்ஆரோ இல்லை மிரர்லெஸோ வாங்கினா தான் நம்மளால வந்து இதை பர்சியூ பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. நிறைய கேமரா டைப்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் டைப் ஆஃப் கேமரா பார்த்தீங்கன்னா பாயிண்ட் அண்ட் ஷூட். இது வந்து ஆட்டோமேட்டிக் கேமரா. ஸோ பேசிக்லி நீங்கள் உங்கள் சப்ஜெக்டை பாயிண்ட் பண்ணி கிளிக் பண்ணால் போதும். ஸோ உங்கள் ஃபோன் கேமராவில் இருக்கிறது இந்த காம்பேக்ட் கேமராவோட வெர்ஷன் தான். இந்த கேமரா வந்து ரொம்ப easy to use, easy to pack, ட்ராவல் ஃப்ரெண்ட்லி. இந்த கேமராஸில் லிமிடேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இமேஜ் மேலே எந்த கண்ட்ரோலும் இருக்காது. But at the same time compact camera point and ஷூட்னா வந்து இது வந்து ஒன்றுமே இல்லாத கேமரான்னு நினச்சிடாதீங்க. ரிக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு பிராண்டில் நிறைய ஃபேமஸான ஸ்ட்ரீட் ஃபோட்டோகிராஃபர்ஸ் யூஸ் பண்ணுற ஒரு கேமரா இது. ஸோ காம்பேக்ட் கேமராவோட சஜஷன்ஸ் வந்து பார்க்கலாம். அடுத்த கேமரா டைப் வந்து எஸ்எல்ஆர் டைப். இதுதான் வந்து மோஸ்ட் பிரபலமான ஒரு கேமரா டைப். இப்போ வந்து டிஎஸ்எல்ஆர், மிரர்லெஸ் இது ரெண்டுமே அடியில் வர்றது தான். ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரு சிமிலரான கேமரா. எஸ்எல்ஆர் டைப் கேமரா அப்படின்றது ஒரு சிங்கிள் லென்ஸ் யூஸ் பண்ணி நம்ம டிட்டாச்சபிளாக இருக்கும் அந்த லென்ஸ், அதை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஃபோட்டோ எடுப்போம். இப்போது அதில் வந்து ஒரு மிரர் இருந்தது அப்படின்னா அது வந்து டிஎஸ்எல்ஆர் கேமரா. ஒரு மிரரை யூஸ் பண்ணி நம்ம வியூ ஃபைண்டரில் நம்ம சீனை வந்து பார்ப்போம். நீங்கள் வந்து ஃபோட்டோ கிளிக் பண்ணணும்னா இந்த மிரர் லிஃப்ட் ஆகி உங்களுக்கு வந்து ஃபோட்டோ வந்து பதியும். இப்போது மிரர்லெஸில் இந்த மிரர் வந்து கிடையாது. அண்ட் மேலே வியூ ஃபைண்டருக்கு பதிலாக ஒரு எல்இடி அல்லது எலக்ட்ரானிக் டிஸ்பிளேயே இருக்கும். ஸோ உங்கள் கேமரா பின்னாடி எப்படி ஒரு ஸ்க்ரீன் இருக்கோ அதே மாதிரி உங்கள் வியூ ஃபைண்டர்லையும் ஒரு டிஸ்பிளே தான் இருக்கும். இதுதான் வந்து பேசிக்கான டிஃப்ரென்ஸ். புதுசாக கேமரா வாங்க போகிறவங்களுக்கும் சரி, லேர்ன் பண்ணுறவங்களுக்கும் சரி, இந்த டிஎஸ்எல்ஆரா மிரர்லெஸ்ஸா அப்படின்றது வந்து பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்க போகுது. ஃபோட்டோகிராஃபி அண்ட் வீடியோகிராஃபி பிரின்சிபல்ஸ் வந்து எல்லாமே ஒன்று தான். மிரர்லெஸ் வந்து கொஞ்சம் மாடர்னாக இருக்கிறனால நிறைய ஃபீச்சர் ரிச்சாக இருக்குது. அண்ட் வீடியோஸ்க்கு டிஎஸ்எல்ஆரை விட இன்னைக்கு வந்து மிரர்லெஸ் வந்து சூட்டபிளாக இருக்கும். ஸோ இந்த கேமரா வந்து ஆட்டோமேட்டிக் மோடில் நீங்கள் போட்டு யூஸ் பண்ணுறது அவ்வளோ எஃபெக்டிவான யூஸ் கிடையாது. அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து காம்பேக்ட் கேமராஸே சூஸ் பண்ணலாம். இந்த கேமராவோட பர்பஸ் வந்து to have more control over the image. So நிறைய செட்டிங்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணி எப்படி உங்கள் இமேஜ் மேலே கண்ட்ரோல் இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து ஃபிகர் அவுட் பண்ணணும். அடுத்து action camera. Sports, adventure, travel இதோட ரகட் நேச்சருக்கு சூட்டபிளாக இருக்கிற கேமராஸ் தான் இந்த ஆக்ஷன் கேமராஸ். ஸோ இதை தப்பாக நான் வந்து ட்ராவல் ஃபோட்டோகிராஃபி பண்ணணும்னு நினைக்கிறேன், ட்ராவல் வீடியோகிராஃபி பண்ணணும்னு நினைக்கிறேன், அதுக்காக நினச்சி இதை வாங்கிடாதீங்க. கண்டிப்பாக அதுக்கு யூஸ் ஆகும். பட் இதை விட உங்களுக்கு வந்து ஃபோன் வந்து அதுக்கு பெட்டராக யூஸ் ஆகும். ஸோ இது வந்து அடுத்த லெவலாக பைக்கிங், ட்ரெக்கிங், அண்டர் வாட்டர் கூட நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணலாம். இந்த கேமரா வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறனால ரொம்ப easy to use, easy to pack, ரொம்ப ட்ராவல் ஃப்ரெண்ட்லி. அண்ட் இது வந்து வைட் ஆங்கிளோட இருக்கும். ஸோ அவுட்டோரில் வீலாகிங் பண்ணுறதுலாம் இந்த கேமரா வச்சுட்டு கொஞ்சம் ஈஸி. அண்ட் ஷேக் தெரியாமல் இருக்கிற மாதிரி ஸ்டேபிளைசேஷன் இருக்கிற ஒரு கேமரா. அடுத்து சினிமா கேமராஸ். இது வந்து வீடியோக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக இருக்கிற கேமராஸ். ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் இந்த மாதிரி கேமராஸ் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்தது. இதை வந்து ரெண்ட் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. பட் இன்னைக்கு ஃபோட்டோ அண்ட் வீடியோட ரெண்டுமே நீட் இருக்கிறனால இன்னைக்கு வந்து ஹைப்ரிட் கேமராஸ் வந்து இதை விட பிரபலமாக இருக்குது. ஸோ சீரியஸான ஃபில்ம் மேக்கிங்லாம் போறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கேமராஸ் ஹேண்டில் பண்ணுற ஆப்ஷன்ஸ் வந்து நிறையா வரும். Finally special cameras. இந்த கேட்டகரியில் நிறைய கேமராஸ் இருக்குது. Gimbal cameras, drone, three sixty cameras and film camera கூட இந்த கேட்டகரியில் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஃபோட்டோகிராஃபி ஒரு ஹாபியாக ட்ரை பண்ணணும், ஃபன்னாக ட்ரை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் மேலே இருக்கிற கேமரா டைப்ஸ் தான் வாங்கணும்னு கிடையாது. நிறைய பேர் வந்து ஃபோட்டோகிராஃபி, வீடியோகிராஃபியை டைரெக்டாக டச் பண்ணாமல் ட்ராவலுக்கு த்ரீ சிக்ஸ்டி கேமராஸ் யூஸ் பண்ணுறது, drone photography and videography try பண்ணுறது, இந்த மாதிரி ஆப்ஷனலாக நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க. ஸோ நீங்களும் அதை வந்து கண்டிப்பாக கன்சிடர் பண்ணி பாருங்கள்.
அண்ட் நீங்கள் நோட்டீஸ் பண்ணிங்கன்னா நம்ம இன்னும் பட்ஜெட் அண்ட் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்க்கு இன்னும் வரவே இல்லை. ஸோ இது ரெண்டையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஜானர்ஸ் ஆஃப் ஃபோட்டோகிராஃபி, அதாவது ஃபோட்டோகிராஃபியில் என்ன டைப் ஆஃப் ஃபோட்டோகிராஃபி அல்லது என்ன டைப் ஆஃப் வீடியோகிராஃபியில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்றத நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கேமரா வாங்குறதுக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஜானர்ஸ் வந்து நம்ம வந்து ஃபோட்டோகிராஃபி ஜானர்ஸ் அண்ட் வீடியோகிராஃபி ஜானர்ஸ்னு தனித்தனியாக பார்க்கலாம். First photography genres. இதில் வந்து கேஷுவல், ஸ்ட்ரீட், நேச்சர் இது எல்லாமே ஓரளவுக்கு சிமிலராக இருக்கிற ஒரு ஃபோட்டோகிராஃபி டைப்ஸ் தான். இது வந்து இயல்பாக நீங்கள் வந்து டெய்லி நடக்கிற விஷயத்தை எடுக்கிறது. அண்ட் கண்டிப்பாக நேச்சுரல் அண்ட் அவைலபிள் லைட்டில் நீங்கள் எடுக்கிற மாதிரி வரும். இதுக்கு கேமரா வந்து லைட் வெயிட்டாக இருக்கிறது வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். காம்பேக்டாக ட்ராவல் ஃப்ரெண்ட்லியாக கண்டிப்பாக இருக்கணும். So basic to intermediate cameras வந்து இதுக்கு போதும். அதுக்கு மேலே வந்து பட்ஜெட் இருந்தால் நீங்கள் வந்து போகலாம். ஸோ மிரர்லெஸ் கேமராஸ்க்கு வந்து இங்கே வந்து ஒரு ஸ்பெஷல் மென்ஷன், ரொம்ப காம்பேக்டாக இருக்கிறனால இந்த மாதிரி ஜானர்ஸ்க்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவ். அடுத்து போர்ட்ரேட் ஃபோட்டோகிராஃபி. இது வந்து பீப்புள் எடுக்கிறது, அவங்களோட எமோஷன்ஸ் கேப்சர் பண்ணுறது. இதுவுமே அகைன் நீங்கள் வந்து நேச்சுரல் லைட் அண்ட் அவைலபிள் லைட்டில் கண்டிப்பாக எடுப்பீங்க. ஸோ நேச்சுரல் லைட் மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆர்டிஃபிஷியல் லைட்லையும் இதை எடுக்கிற சுச்சுவேஷன் வரும். இங்கே வந்து கேமராவோட சேர்த்து நீங்கள் என்ன லென்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றதையும் ஃபோக்கஸ் பண்ணும். ஸோ இதுக்கப்புறம் வர ஜானர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் கேமரா மட்டும் வாங்கினா பத்தாது. நீங்கள் வந்து என்னென்ன ஆக்சசரிஸ் இருக்குது, நீங்கள் வந்து ஃபியூச்சரில் எப்படி எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறீங்க, அப்கிரேட் பண்ண போகிறீங்க, இதெல்லாம் நீங்கள் பார்த்து வாங்குறது வந்து ரொம்ப முக்கியம். இந்த போர்ட்ரேட் ஃபோட்டோகிராஃபிக்கு லாங் அல்லது டெலிஃபோட்டோ லென்சஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அகைன் இது வந்து கேஷுவலான ட்ராவல், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இவங்களெல்லாம் நான் கேப்சர் பண்ணும் அப்படின்னா அந்த ஃபோட்டோகிராஃபிக்கு பேர் ட்ராவல் ஃபோட்டோகிராஃபி கிடையாது. அதுக்கு வந்து அகைன் காம்பேக்ட் கேமரா அல்லது ஃபோன் கேமரா பெட்டர். இது வந்து ட்ராவலே பர்பஸாக வச்சு அந்த ஜேர்னியை வந்து ஒரு ஆர்டிஸ்டிக்காக எடுக்கிறதுக்காக இருக்கிற ஒரு ஃபோட்டோகிராஃபி டைப். இந்த ஜானர் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு combination of street, nature, portraits, landscape இது எல்லாமே கலந்த ஒரு டைப் ஆஃப் ஃபோட்டோகிராஃபி. இங்கே வந்து கண்டிப்பாக டிஎஸ்எல்ஆர் மிரர்லெஸ் கேமராஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ஈவெண்ட்ஸ் அண்ட் வெட்டிங். இது வந்து அகைன் ஒரு காம்போ. இதில் வந்து street photography, product photography, portrait photography, landscape photography இது எல்லாமே கம்பைன் ஆன ஒரு விஷயம் தான் வந்து வெட்டிங் ஃபோட்டோகிராஃபி. இந்த ஜானர் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பிகினர் கேமராஸ் வந்து செட் ஆகாது. நீங்கள் வந்து ப்ரொஃபஷனல் கேமராஸ் போகிறது பெட்டர். இங்கே குவாலிட்டி வைஸ் இண்டஸ்ட்ரியில் யார் என்ன யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்து அதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதை ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்கள் சாய்ஸ் வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். பட்ஜெட் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பிகினர் மாடல் அல்லது பிகினர் லென்சஸ் வந்து கண்டிப்பாக இதுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணாதீங்க. இந்த இடத்துல ரெண்ட் பண்ணுறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோட கரியரை நான் ரெண்ட் பண்ணி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அண்ட் இந்த ஜானருக்கு கண்டிப்பாக லென்சஸ் வெரைட்டி நிறையா தேவைப்படும், ஃப்ளாஷ் தேவைப்படும், விதவிதமான லைட்ஸ் தேவைப்படும், அண்ட் ஆக்சசரிஸ், பேட்டரிஸ், கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி இதோட நீட் வந்து பயங்கர எண்ட்லெஸ்ஸாக இருக்கும். இது வந்து வெப்சைட்காக யூஸ் பண்ணுறேன், சோஷியல் மீடியாக்காக யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் ஓரளவுக்கு மிட் ரேஞ்ச் மாடல்ஸ் வச்சு நீங்கள் அதை மேனேஜ் பண்ணிடலாம். பட் நீங்கள் ஹை குவாலிட்டியாக எடுக்கிறீங்க, பில் போர்ட்ஸில் உங்கள் ஃபோட்டோஸ் வரப்போகுது, ப்ரொஃபஷனல் ஃபர்ம்ஸ்க்கு இதை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஹையர் குவாலிட்டி கேமரா போயே ஆகணும். இங்கே உங்களுக்கு ரெண்ட் பண்ணுற ஆப்ஷன்ஸ் அகைன் நிறையா இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு lenses, studio, studio flashes, props இதெல்லாம் வந்து நிறைய தேவைப்படும். ஸோ இதெல்லாம் நான் எலாபரேட் பண்ணுறது எதுக்கு அப்படின்னா, சிம்பிளாக நான் கேமரா வாங்கினா நான் ப்ராடக்ட் ஃபோட்டோகிராஃபி பண்ணிட முடியுமா அப்படின்னா கிடையாது. ஸோ இது வந்து ஒரு ப்ராசஸ். ப்ராசஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண அண்டர்ஸ்டாண்ட் பண்ண உங்கள் கேமரா சாய்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் சூட்டபிளாக இருக்கும்.
நீங்கள் இருக்கிற கேமரா வச்சு லேண்ட்ஸ்கேப் ஃபோட்டோகிராஃபி எடுக்கலாம். பட் லேண்ட்ஸ்கேப் ஃபோட்டோகிராஃபியில் நீங்கள் வந்து உங்கள் லேண்ட்ஸ்கேப் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு நீங்கள் நிறையா மூவ் பண்ண வேண்டியது இருக்கும். அண்ட் லைட் வந்து வேரி ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த பர்பஸ்க்காக ஒரு பக்கம் நீங்கள் வைட் ஆங்கிள் லென்ஸ் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள், இன்னொரு பக்கம் ட்ரைபாட்ஸ் யூஸ் பண்ணுங்கள். ஸோ லேண்ட்ஸ்கேப் ஃபோட்டோகிராஃபி தான் உங்கள் எய்ம் அப்படின்னா நீங்கள் வந்து கேமராவோட லென்ஸ் அண்ட் ட்ரைபாட் வந்து கண்டிப்பாக கன்சிடர் பண்ணணும். இதுக்கு அடுத்து wild life and sports. So அந்த மயக்கம் என்ன, நைன்டி சிக்ஸ், நண்பன் இந்த மூவிஸ்லாம் பார்த்து இந்த வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபியில் இன்ட்ரெஸ்ட் ஆனவங்க நிறைய பேர். வைல்ட் லைஃப் வந்து கண்டிப்பாக ஒரு டிஃபிகல்ட்டான ஜானர். நல்ல high quality cameras and long lenses வந்து வேணும். இது ரெண்டுமே வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ். நீங்கள் லோ லைட் ஹேண்டில் பண்ண வேண்டியது இருக்கும். ஃபிசிக்கலாக நீங்கள் நிறைய இடத்துல போய் டிஃபிகல்ட்டாக க்ரௌச் பண்ணி எடுக்கிற மாதிரி சுச்சுவேஷன்லாம் வரும். ஸோ இந்த ஜானருக்கு நான் கேமரா வாங்க போகிறேன், இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா ரொம்ப யோசிச்சுட்டு கண்டிப்பாக ஒரு டென் டைம்ஸாவது நீங்கள் வந்து போய் விசிட் பண்ணி ரெண்டட் கேமராஸ் வச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கேமரா சூஸ் பண்ணுங்கள். ஸ்போர்ட்ஸ் ஃபோட்டோகிராஃபி இதே நேச்சர் தான். நிறையா ஃபாஸ்ட் மூவிங் சப்ஜெக்ட்ஸ் இருக்கும், தூரத்தில் சப்ஜெக்ட்ஸ் இருக்கும். ஸோ இதுக்குமே வந்து நீங்கள் high quality cameras and long lenses வந்து கண்டிப்பாக தேவை. ஓரளவுக்கு வைல்ட் லைஃப் அண்ட் ஸ்போர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கேமரா அண்ட் லென்சஸ் வந்து சிமிலராக இருக்கிற ஒரு ஜானர். இது போக ஸ்பெஷல் டைப்ஸாக macro photography, astro photography, drone photography அப்படின்னு நிறையா இருக்குது. இது எல்லாமே கண்டிப்பாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். அதில் என்ன கேமராஸ் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்துட்டு அதை நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பாருங்கள். வீடியோஸ் பொறுத்த வரைக்கும் மூணு முக்கியமான ஜானர் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து feature film, documentary, short film இதெல்லாம் எடுக்கிற டைப். இந்த ஜானர் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கண்டென்ட் வந்து ரொம்ப முக்கியம், இன்னொரு பக்கம் இண்டஸ்ட்ரி ஸ்டாண்டர்டாக இருக்கிற கேமராஸ், லென்சஸ் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும் அண்ட் அவ்வளோ கேஷுவலாக நம்ம வந்து வாங்கிட முடியாது. இங்கே வெறும் கேமரா வச்சு நம்மளால மேனேஜ் பண்ண முடியாது, இதுக்குன்னு தனி டீம் தேவை. அண்ட் மூவிஸுமே வந்து இதை வந்து நிறையா ரெண்ட் பண்ணி எடுக்கிறது தான் வந்து நார்மலாக பண்ணுறது. இன்னைக்கு ஹைப்ரிட் கேமராஸ் இருக்கிறனால இந்த ஈவெண்ட்ஸ் அண்ட் வெட்டிங்ஸ் வந்து ரொம்ப பிரபலமாக இந்த கேமரா வச்சு தான் எடுக்கிறாங்க. ஸோ இதில் ஃபோட்டோஸ், வீடியோஸ் ரெண்டுமே மேனேஜ் பண்ணலாம். அண்ட் வீடியோ வந்து லாக் ஃபுட்டேஜாக எடுக்கிறது, கலர் கிரேடிங் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணுறது, lens support, stabilisation, audio support இதெல்லாம் வந்து கன்சிடர் பண்ணி தான் நீங்கள் வந்து கேமரா சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஜானருமே நம்ம வந்து beginner cameras and casual cameras வச்சு மேனேஜ் பண்ணுறது கஷ்டம். அகைன் இது வந்து ஆட் ஃபிலிம் ஷூட் பண்ணுறது, ப்ராடக்ட் வீடியோ ஷூட் பண்ணுறது இந்த மாதிரி இருக்கிற ஜானர். இதுவுமே வந்து ரொம்ப ஹை குவாலிட்டி அப்படின்றனால நீங்கள் வந்து எக்ஸ்பென்சிவ் கேமராஸ் யூஸ் பண்ணுறது ரொம்ப அவசியமாக இருக்கும். இங்கேயுமே நீங்கள் வந்து கேமரா உடனே பர்ச்சேஸ் பண்ணுறது பதிலாக ரெண்ட் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி. இந்த கமர்ஷியல் அட்வர்டைசிங்க்கு கண்டிப்பாக again props, studio, studio flashes, lighting, assistants அப்படின்னு நிறையா தேவைப்படும். ஸோ இதெல்லாமே கண்டிப்பாக கன்சிடர் பண்ணி உங்கள் பர்ச்சேஸை வந்து நீங்கள் பண்ணுங்க. அடுத்த பார்ட் வந்து இந்த கான்டென்ட் கிரியேஷன், அதாவது சோஷியல் மீடியாவுக்கு ஸ்மால் பிஸ்னஸ் பிராண்ட்ஸ் அவங்களோட பிராண்டிங்காக எடுக்கிறது. இந்த ஜானர் பற்றி பார்க்கலாம். இவங்க வந்து ஞாபகம் வச்சுக்க வேண்டியது ரெண்டு முக்கியமான விஷயம். ஒன்று, நீங்கள் கண்டென்ட்டில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு கிரியேஷனை அவுட் சோர்ஸ் பண்ணிவிடுங்க. வேற யாராவது வச்சு எடுக்கிறது உங்களுக்கு ரொம்ப டைம் சேவிங்காக இருக்கும். இனிஷியலாக நீங்கள் டைமோ மணியோ ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்லை. பட் இது பண்ண முடியல, இதுக்குன்னு பட்ஜெட் வந்து தனியாக செட் பண்ண முடியலன்னா கண்டிப்பாக அவைலபிளாக என்ன கேமரா இருக்குது, அது ஃபோன் கேமராவாக இருந்தாலும் பரவாயில்ல, காம்பேக்ட் கேமரா இருந்தாலும் பரவாயில்ல, அதை வச்சு ஃபர்ஸ்ட் ஒரு ஃபைவ் டு டென் வீடியோஸ் வந்து நீங்கள் எடுத்துட்டு அதை வந்து போஸ்ட் பண்ணி பாருங்கள். அதோட ரெஸ்பான்ஸ் என்ன இருக்குன்னு பாருங்கள். இந்த ஃபைவ் டு டென் வீடியோஸோட எக்ஸ்பீரியன்ஸில் உங்களுக்கு இந்த கேமரா வாங்கலாமா வேணாமா அப்படின்றது ரொம்ப கிளியராக தெரிஞ்சிடும். ஸோ இந்த யூசருக்கு வந்து கேமரா சஜஷன்ஸ் வந்து பார்க்கலாம்.
Camera வாங்கினா வியூஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. அடுத்து ஃபீச்சர்ஸ் அண்ட் ஸ்பெசிஃபிகேஷன் பார்க்கலாம். ஃபீச்சர்ஸ் அண்ட் ஸ்பெசிஃபிகேஷன் வந்து ஆக்சுவலாக கடல் அளவுக்கு இருக்குது. நீங்கள் அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரிசர்ச் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நான் வந்து மேலாப்பில் தான் மென்ஷன் பண்ண போகிறேன். அண்ட் நீங்கள் வந்து இதை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிபி ரெவ்யூ அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் வந்து ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் கேமராஸ் இருக்குது. எல்லாத்தோட டீட்டெயில்டு ஸ்பெசிஃபிகேஷன் அண்ட் ரிவ்யூ வந்து இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கேமரா புதுசாக வாங்குறீங்க இல்லை பிகினராக இருக்கீங்கன்னா இதில் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது யூஸே இல்லை. நீங்கள் ஒன் மந்த் ஒரு கேமரா வந்து ஸ்பெசிஃபிகேஷன் ரிசர்ச் பண்ணுறதோட அது ஒரு நாள் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா வந்து கிளியர் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு ஃபோட்டோகிராஃபி ஃபோக்கஸ்டாக இருக்கிற ஸ்பெசிஃபிகேஷன் அண்ட் ஃபீச்சர்ஸ் வந்து பார்க்கலாம். எல்லா கேமராலையுமே நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து சென்சார் சைஸ். உங்கள் சென்சார் சைஸ் பெருசாக பெருசாக உங்கள் கேமராக்குள்ளே லைட் வந்து அதிகமாக என்டர் ஆகும். உங்கள் இமேஜ் குவாலிட்டி வந்து பெட்டராக இருக்கும். அதுக்காக இருக்கிறதுலே பெரிய சென்சார் வாங்கினா தான் நல்லா ஃபோட்டோ எடுக்க முடியும்னு கிடையாது. பிகினிங்கில் நீங்கள் வந்து ஸ்மாலர் சென்சார் கேமராஸ், அதாவது கிராப் சென்சார் கேமராஸ் வாங்கி அதை யூஸ் பண்ணாலே வந்து போதும். உங்கள் ஃபோனில் இருக்கிற கேமரா சென்சார் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே சின்னது. அண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக micro four thirds, crop sensor, full frame அப்படின்னு சொல்லி இது டெவலப் ஆகி போயிட்டே இருக்கும். இதுக்கு அடுத்து லென்ஸ் அண்ட் மவுண்ட். நீங்கள் வந்து என்ன லென்ஸ் யூஸ் பண்ண போகிறீங்க, ஃப்யூச்சரில் லென்ஸ் ஏதாவது வாங்குறீங்களா இல்லையா, உங்கள் கேமரா வந்து என்ன டைப், வேறு என்னென்ன லென்ஸ் இதில் போட முடியும் அப்படின்றது நீங்கள் கண்டிப்பாக வந்து செக் பண்ணணும். அடுத்து முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஃபோக்கஸ். நீங்கள் வந்து சப்ஜெக்ட்ஸ் கொஞ்சம் மூவ் ஆகிட்டு இருக்கிறத எடுக்கிறதா இருந்தாலுமே நீங்கள் வந்து ஆட்டோ ஃபோக்கஸ் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். இந்த ஆட்டோ ஃபோக்கஸ் ஸ்பீடாக இருக்கிறது உங்கள் ஃபோட்டோகிராஃபிக்கு பெட்டராக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் வந்து கேமரா வாங்கும்போது டச் ஸ்க்ரீன் ஆட்டோ ஃபோக்கஸ் இருக்கா அப்படின்னு பார்த்து வாங்க. இது வந்து கண்டிப்பாக பிகினராக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ லோ லைட் பர்ஃபார்மன்ஸ் வந்து எவ்வளோ ஹை குவாலிட்டி கேமரா இருந்தாலும் லைட் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா அந்த குவாலிட்டி வந்து அடி வாங்க தான் போகுது. ஸோ நீங்கள் வந்து லைட்ஸ் நிறையா யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஹையர் எண்ட் கேமராஸில் இந்த லோ லைட் ஹேண்ட்லிங் வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும். பட் புதுசாக கேமரா வாங்குறவங்களுக்கும் பிகினருக்கும் இது வந்து நீங்கள் பிரைட் சுச்சுவேஷன்ஸில் ஃபோட்டோ எடுத்து மேனேஜ் பண்ணாலே போதும். இது வந்து ஃபோன் கேமராவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பர்ஸ்ட் மோட் அப்படின்னு இருக்கும். ஸோ நீங்கள் ஹை ஸ்பீட் ஆக்ஷன்லாம் எடுத்துகிட்டு இருக்கீங்க, இல்லை சப்ஜெக்ட் வந்து நல்லா மூவ்மெண்ட்லேயே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஃப்ரேம்ஸ் பர் செகண்ட் வந்து கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பார்த்து வாங்க. ஸோ பிகினர் கேமராஸ்லேயே ஓரளவுக்கு ஃபாஸ்ட்டாக தான் இருக்கும். டிஎஸ்எல்ஆர் கேமராவில் ஆப்டிக்கல் வியூ ஃபைண்டர் இருக்கும், மிரர்லெஸ் கேமராவில் எலக்ட்ரானிக் வியூ ஃபைண்டர் இருக்கும். இது என்ன டிஃப்ரென்ஸ், என்ன அட்வான்டேஜ் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்றது நான் வந்து ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன், அதை கண்டிப்பாக பாருங்கள். இதுக்கு அடுத்து பேட்டரி லைஃப். நீங்கள் வந்து லாங் டியூரேஷன் ஷூட்ஸ் போகிறீங்க, ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பேட்டரி லைஃப் உங்கள் கேமரா எவ்வளோ தூரம் ஹேண்டில் பண்ணுது அப்படின்றத கண்டிப்பாக பார்க்கணும். அண்ட் ப்ரிஃபரபிளி நீங்கள் எக்ஸ்ட்ரா பேட்டரிஸ் வச்சிருக்கிறது இதுக்கு வந்து சூட்டபுளாக இருக்கும். இது போக நிறையா ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஃப்ளிப் ஸ்க்ரீன் இருக்கான்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து பில்ட் இன் ஃப்ளாஷ் இருக்கா, இல்லை எக்ஸ்டர்னல் ஃப்ளாஷ்க்கு ப்ரொவிஷன் இருக்கா அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். இது போக இன்பாடி ஸ்டெபிலைசேஷன், அதாவது உங்கள் கேமராவில் வந்து ஷேக் ஹேண்டில் பண்ணுற அந்த ஒரு டெக்னாலஜி இருக்கா அப்படின்றதையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கிறது வந்து ஒரு போனஸ். மேலே இருக்கிறது எல்லாமே வந்து கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு அடுத்து வீடியோகிராஃபி ஃபீச்சர்ஸ் பார்க்கலாம். ஃபோட்டோகிராஃபி ஃபீச்சர்ஸோட நிறையா மேட்ச் ஆகும், பட் அதில் இல்லாதது நான் இதில் சொல்கிறேன். ஸோ வீடியோஸ், மூவிஸ் எடுக்கிறதுக்கு வந்து சினி லென்சஸ் வந்து நிறைய யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து உங்கள் கேமராவோட கம்பேட்டபிளாக இருக்குமா இல்லையா, இந்த லென்ஸ் என்ன மாதிரி லென்ஸ், இதில் வந்து ஆட்டோ ஃபோக்கஸ் எப்படி இருக்குது, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அடுத்து ஆட்டோ ஃபோக்கஸ். இங்கே கம்பல்சரியாக நீங்கள் வந்து டச் ஸ்க்ரீன் ஆட்டோ ஃபோக்கஸ் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் வந்து வாங்கணும். அப்புறம் லோ லைட் பர்ஃபார்மன்ஸ். மூவிஸில் வந்து லோ லைட் வந்து ரொம்ப ஒரு காமனான விஷயம். ஸோ இதை ஜென்ரலாக அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க, கேமரா பேஸ் பண்ணி தான் இருக்கா இல்லையா அப்படின்றத எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த டிசிஷன் நீங்கள் எடுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஸ்டாண்டர்டாக one eighty p sixty frames per second உங்கள் கேமராவில் இருக்குது அப்படின்னா அது வந்து டீசெண்டாக நீங்கள் வந்து வீடியோ எடுக்கலாம். என்னோட வெட்டிங் ஃபிலிம்ஸ் எல்லாமே வந்து one eighty p sixty frames per செகண்டில் எடுக்கிறது தான். இது போக உங்களுக்கு போனஸாக ஸ்லோமோ வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து one twenty frames per second இதெல்லாம் பார்க்கலாம். அண்ட் ஃபோர் கே அதே மாதிரி twenty four frames per second, thirty frames per second இதெல்லாமே வந்து கொஞ்சம் அடுத்த லெவல் தான். ஸோ நீங்கள் ஒன் எயிட்டி பி சிக்ஸ்டி ஃப்ரேம்ஸை மினிமமாக ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நீங்கள் பட்ஜெட் இருக்கிறதுக்கு ஏற்றாப்புல நீங்கள் வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்து பின்னாடி இருக்க எல்சிடி ஃப்ளிப் ஸ்க்ரீனாக இருந்தால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ எடுக்கும்போது ஒரு மானிட்டர் அப்படின்னு ஒன்று கண்டிப்பாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணுவீங்க. பட் அது இல்லாமல் உங்கள் ஸ்க்ரீன் வந்து நீங்கள் வேற ஒரு இடத்துலேருந்து பார்க்கணும், மேலே பார்க்கணும், கீழே பார்க்கணும் அப்படின்னா இந்த ஃப்ளிப் ஸ்க்ரீன் வந்து ரொம்ப யூஸ் ஆகும். அடுத்து பேட்டரி லைஃப். வீடியோ வந்து உங்கள் கேமரா பேட்டரியை குவிக்காக ட்ரைன் பண்ணிடும். ஸோ லாங் ஷூட்ஸ் எப்படி மேனேஜ் பண்ணுறது, லைவாக நீங்கள் வந்து பேட்டரி பேக் ஏதாவது இதில் நீங்கள் மாட்ட முடியுமா அப்படின்றத கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இது போக ஒரு இம்பார்ட்டண்டான ஃபீச்சர்னு பார்த்தீங்கன்னா இன்பாடி இமேஜ் ஸ்டேபிளைசேஷன், அதாவது ஷேக்கை வந்து ஸ்டேபிளைஸ் பண்ணுற ஒரு ஃபீச்சர். கண்டிப்பாக எடிட்டிங்கில் போஸ்ட் ப்ரொடக்ஷனில் இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. பட் இது இருக்கிறது உங்களுக்கு ஷேக்கை வந்து கொஞ்சம் மினிமைஸ் பண்ணும். இந்த இடத்துல பிராண்டை பற்றி ஒரு நிமிஷம் பேசலாம். எந்த camera brand best? Canon, Sony, Fuji, Nikon இந்த மாதிரி நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. நீங்கள் எந்த பிராண்ட் பெஸ்ட் அப்படின்னு நீங்கள் வந்து ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இதுக்கு வந்து கன்க்ளூஷனே இருக்காது. அதனால நீங்கள் வந்து பிராண்ட் சூஸ் பண்ணுறது கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜிக்காக பண்ணுங்கள். நீங்கள் வந்து எந்த பிராண்ட் பெஸ்ட்டுன்னு பார்க்குறத விட உங்களோட சர்க்கிளில் வேறு யாராவது ஃபோட்டோகிராஃபர்ஸ் இருக்காங்க, வீடியோகிராஃபர்ஸ் இருக்காங்க, இவங்களாம் என்ன கேமரா வச்சுருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு அந்த பிராண்டை சூஸ் பண்ணிங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது டவுட் கேட்கணும் இல்லை சர்வீஸ் சப்போர்ட் வேணும், எந்த மாதிரியான சப்போர்ட் இருந்தாலும் அதை வந்து ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா நீங்கள் வந்து கேமரா ரெண்ட் பண்ண போறீங்கன்னா உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்க அந்த ரெண்டல் ஷாப்பில் வந்து என்னென்ன கேமராஸ் இருக்குது, என்ன பிராண்ட்ஸ் இருக்குது, என்ன லென்சஸ் வச்சுருக்காங்க, அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒரு கேமரா பிராண்ட் சூஸ் பண்ணலாம். ஃபைனலி நம்ம பார்க்க போகிறது பட்ஜெட். நிறைய தடவை சொல்லிட்டேன், பட்ஜெட் வந்து நீங்கள் கடைசியாக பார்த்து முடிவு பண்ண வேண்டிய விஷயம். அண்ட் நான் ஆல்ரெடி மென்ஷன் பண்ணேன், நிறைய பேர் என்கிட்ட இவ்வளோ தான் பட்ஜெட் இருக்குது, இதுக்கு ஒரு பெஸ்ட் கேமரா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பட்ஜெட்டுக்கு வந்தால் நம்ம வந்து கேமரா வாங்குறது கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக இருக்கும். ஸோ இங்கே வந்து நம்ம ஆப்பிள் கம்பெனியோட மாடலில் பார்க்கலாம். Entry level budget, mid range budget and high end budget. Entry level budget range வந்து forty thousand to eighty thousand வச்சுக்கலாம். இது வந்து பிகினர்ஸ் அண்ட் ஹாபிஸ்க்கு வந்து சூட் ஆகும். இந்த இடத்துல தான் வந்து மோஸ்ட்டாக மிஸ்டேக் நடக்கிற இடம். ஒருத்தவங்க வந்து நான் வந்து சீரியஸாக பண்ணணும்னு நினைக்கிறேன், பார்ட் டைம் பண்ணணும்னு நினைக்கிறேன், ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃபி பண்ணணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட பட்ஜெட் இவ்வளோ தான் இருக்குன்னு சொல்லி இவங்க வந்து இந்த கேமரா சூஸ் பண்ணாங்க அப்படின்னா இந்த கேமரா வந்து யூஸ் பண்ணாமல் போக வாய்ப்பு வந்து ரொம்ப ஜாஸ்தி. அடுத்து மிட் ரேஞ்ச் பட்ஜெட், இது வந்து eighty thousand to one point five lakhs. இந்த பட்ஜெட் வந்து சீரியஸான learners, semi professional, part time பண்ணுறவங்க, ஃபுல் டைம் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பட்ஜெட் வந்து சூட்டபுளாக இருக்கும்.
Finally high end budget, இது வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்க்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் ஸ்பெண்ட் பண்ணலாம். இந்த சைட் வந்துட்டா நீங்கள் வந்து கேமரா வந்து வாங்குறத விட கேமராவில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஒரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கலாம். அண்ட் ஒன்ஸ் பிஸ்னஸ்ன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அசம்பிள் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு கேமரா அண்ட் அதோட வர லென்ஸ் வாங்குற மாதிரி இருக்காது. நீங்கள் வந்து ஒரு camera, multiple lenses, flashes, camera bag, tripod இதெல்லாம் வந்து ஒரு செட்டப்பாக நீங்கள் வாங்குற மாதிரி வரும். அண்ட் பிகினிங்லேயும் சொன்னேன், ஃபைனலாகவும் சொல்கிறேன், கேமராஸ் கண்டிப்பாக ரெண்ட் பண்ணி பாருங்கள். லென்ஸ் டைகர் அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. இதில் வந்து சென்னை, கோயம்புத்தூர், பெங்களூர் இங்கே எல்லாம் வந்து நீங்கள் வந்து கேமரா ரெண்ட் பண்ணலாம். என்னோட கரியரில் நிறையா ஃபோட்டோ ஷூட்ஸ் பண்ணியிருக்கேன். Wedding photography, product photography, portrait photography, architecture photography, ஒரு சில கமர்ஷியல் வீடியோஸும் ஷூட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே இந்த ரெண்டல் சப்போர்ட் இருக்கிறனால தான் கொஞ்சம் ஈஸியாக பண்ண முடிஞ்சுது. பிகினிங் ஆஃப் the கரியரில் நான் வந்து ஃபுல் செட்டையும் ரெண்ட் பண்ணேன். ஸோ ரெண்டு கேமரா ஒரு நாலு லென்ஸ் வரும். இது வந்து ஒரு நாளைக்கு four thousand to five thousand. அதுக்கப்புறம் ஒரு கேமரா வாங்கினேன், அப்புறம் ரெண்டு கேமரா வாங்கினேன். இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து கம்மியாக யூஸ் பண்ணுற லென்சஸ் இல்லை எக்ஸ்பென்சிவாக இருக்கிற லென்சஸ் நான் வந்து அவ்வளோவா யூஸ் பண்ணல அப்படின்னா அதை வந்து நான் கண்டிப்பாக ரெண்ட் தான் பண்ணுவேன். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா thank you so much. அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்குற வரைக்கும் ஹாப்பி கிளிக்கிங்.